நம்ம சோதனைகளில் நல்ல முறையில் வாழணும் என்று சொன்னால் பதறக்கூடாது ஆனால் பதட்டம் இருக்குது எல்லார்ட்டையும் கொஞ்சமாவது இருக்கும் தான் ஈமான் வளர வளர அதை என்ன செய்யும் அந்த பதட்டம் குறையும் ஈமான் வளர வளர அந்த பதட்டம் குறையும் அல்லாஹு சொல்லி முசல்லி அல்லாஹு சொல்றான் தீங்கு வந்துட்டேன்டா ஏதாவது தவறான மோசமான விஷயங்கள் நடந்துட்டேன்னு இருப்பான் இந்த பதட்டம் மற்ற உதாரணங்களை சொல்லலாம் நினைக்கிறேன் இந்த பதட்டம் வார இருக்குதுல்ல ஒரு மூணு வருஷத்துக்குற வார தீங்கு பதற இல்லங்கிட்டா மூணு வருஷத்துக்கு பிற வார தீங்குக்கு இப்போயே முடிவு எடுத்து எல்லாம் முடிச்சிடறான் அல்லால் ஒரு ஹைர் ஒரு அல்லால் ஒரு ஹயர் எதிர்பார்க்க மாட்டியா உலகமே மாறலாம் அப்படின்னு நினைக்க மாட்டியா உனக்கு ஒரு ஹயிர் நடக்கும்னு நினைக்க மாட்டியே இதுக்கு மத்தியில் அல்ல அவனுக்கு வாழ்க்கை தருவான்னு நினைக்க மாட்டியா அதெல்லாம் இல்லை அவனும் நோயாளி நல்லா ஆயிப்பானவத்தேன் அவனை நோயாளி ஆக்கிடுறது நான் சவுதிக்கு வரதுக்கு பிளான் பண்ணிக்கிறேன் யாராவது கோல் பண்ணுங்க வந்துடாத நான் போகிற நிலமையில் இருக்கிறேன்றது இங்கே விளங்கிட்டா நான் வந்துடாத நான் போகிற நிலமையில் இருக்கிறேன்றது என்னடா சொல்கிறேன் அப்படின்ட்டு வேற என்ன எல்லாம் காலி இப்போ சவுதியே காலி இன்னி பொறியினஸ் அவ்வளோதான் இப்படி ஐம்பது வருஷமா சொல்லி கண்டிக்கிறாங்க விளங்கிட்டா எத்தனை வருஷம் ஈராக் ஒரு டைம்ல இருந்த மக்களுக்கு தெரியும் பேசினான்னு விளங்கிட்டா ஒவ்வொரு டைம்லயும் இத அப்போ நான் என்ன சொல்றேன்னு சொன்னால் நாம முடிவெடுக்கிறோம் அதான் நல்ல இது வேற அதை பதறி பதறி எடுக்கிறது இது எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லாவுடைய கையில நம்ம கொடுத்துட்டு இப்படித்தான் நமக்கு போடுறோட அதாவது நான் ஒரு நபிமார்களுடைய வரலாற்று சப்ஜெக்ட்ல சொன்னேன்டா நபிமாருக்கூட வரலாற்றை பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை ப்ளேம் பண்ணதா இருக்காது வாழ்க்கை அமைஞ்ச இடத்துல ப்ளேம் பண்ணிப்பான் எப்படி வாழ்க்கையை ப்ளேன் பண்ணுறது வேற எங்களுக்கு எப்படியெல்லாம் என்னது வாழ்க்கை அமைகிறதோ அங்கே ப்ளேன் பண்ணுறது வேறு நிறைய பேர் எப்படி என்ன சொன்னால் இங்கிருந்து அறுபது வருஷம் வரைக்கும் எழுதிடுறது எழுதி வளையிறதில்ல என்ன செய்கிறது இல்லை வளையிறதில்ல அன்புள்ள உங்களோட வாழ்க்கை எப்படி இப்படி ஓடிக்கண்டே இருக்கும் எங்கே நிற்கிறீங்களோ அங்கே ஒரு ப்ளே பண்ணுங்கள் அங்கே என்ன செய்யணும் வாழணும் நீ எங்க எப்படி இருக்கணும் நீயே பிளேம் பண்ணா எப்படி இருக்கும் மதியன்ல தான் நான் இருக்கணும் மூசாஸ்லாம் பிளேம் பண்ணி தான் ஈஜிப்டுக்குறையுமா ஈஜிப்டில் தான் இருக்கணும் பிளேம் பண்ணிருந்தா சிரியாவுக்கு போகலுமா யூசுப் அலிஸ்லாம் வந்து என்ன நான் சிரியாவில் தான் இருப்பேன்டா எகிப்துக்கு உரையிலுமா எகிப்துக்கு ஃபேமிலியை அதாவது ரசூல் ஒரு சில வாழ்க்கை எப்படி இருந்து நபிமார்களுடைய வாழ்க்கை இருந்தாலும் பாருங்க அப்போ எனவே நாங்க வந்து முதலாவது அல்லாஹு சொல்றா இல்லல் முசல்லி அடுத்தது ஹயிர் வந்தால் என்ன செய்வான் தெரியுமா பயப்படுறான் போயிருமோ அழிஞ்சிருமோ குறைஞ்சிருமோ அதனால் என்ன செய்வான் தடுத்து கட்டுறது தடுத்து கட்டுறது எல்லாம் யாரை கண்டாலும் பிச்சைக்கார மாதிரியே பேசுகிறது விளங்கிட்டா ஏ நம்ம கொஞ்சம் கெத்தாகிக்கிறோன்னு சொல்லி பேசிட்டே பேசிட்டோம்னா நம்ம பிரச்சனை ஆயிரும்னு சொல்லி இது ஏழைகள்டே இருக்கு பணக்காரன் மட்டும் இல்லை ஏழைகிட்டே இருக்குது சலாம் வலைக்கும் நல்லா ஆயிக்கிறீங்களான்னு எந்த பணக்காரனு கேட்க விருப்பம் இல்லை இப்போ ஏன் அவன் நல்லா ஆயிக்கிறன்னு சொல்லவே மாட்டான் இப்போ சலாம் வலைக்கு நல்லா ஆயிரு எங்கே நல்லா ஆயிக்கிறீங்க இப்போ சுச்சுவேஷனில் இப்படி தான் நீங்கள் தான் பார்க்கணும் அப்படின்னா அப்போ எவனா சுகம் விசாரிப்பானா யாராவது சலான் சொல்லுவானா சுகம் விசாரிப்பானா என்றைக்கும் இந்த மாதிரியான ஒரு நிலையிலே நம்ம எப்படி நம்ம பேசணும் அலமதுல்லா பெருமையாகவும் பேசக்கூடாது நான் வந்து இப்போ சுலைமான் இஸ்லாம் மாதிரி வாழ்ந்துட்டீங்கன்னு பேசக்கூடாது அதே நேரம் என்ன கீழ் நிலையை நம்ம என்னது போகவும் கூடாது எப்படி சொல்லணும் அஹம் துல்லா அல்லா அவங்களுக்கு என்னது ஹைரான வாழ்க்கையை தந்துக்கிறேன் எப்பயும் அல்லாஹு தாலா என்ன என்ன செஞ்சதில்ல அவமானப்படுத்தி முடிஞ்சுது யாராவது நம்மளுக்கு சலான் சொல்ல மாட்டானா நம்மகிட்ட இப்படி பேச மாட்டானா என்று சொல்லி நினைக்கிறதும் ஒரு பிரச்சனை என்ன அவன் தடுக்க நினைக்கிறான் இவன் பதற நினைக்கிறான் இது ரெண்டு என்ன செய்யக்கூடாது இருக்கக்கூடிய இந்த பதட்டத்துடைய விளைவுகளை நீங்கள் பல இடங்களில் பார்க்கலாம் சாதாரண பஸ் ஸ்டாண்டில் நின்று நிட்டிப்பாங்க திட்டியிருந்தால் வேகமாக நல்ல பெரிய வண்டி ஒன்று போகும் ஹராத்தில் உழைச்சது தான் சரியா நம்மளாம் விளங்குதில் பார்த்தீங்களாவே இவன் எங்கே இருந்தான் தெரியுமா அப்படின்ட்டு அவன்கிட்ட ஹிஸ்ட்ரி பக்கத்தில் உள்ளவனுக்கு அந்த வரலாற்றுக்கு சம்மந்தம் இல்லை வேறு ஒரு காரணம் கூட இருப்பான் ஃபுல் ஹிஸ்ட்ரி பேசுகிறது அவன் வந்து இவனை கண்டிருக்க மாட்டான் சிலவேளை சில நேரங்கள் ஒரு வேகமாக போக வேண்டிய ஒரு சப்ஜெக்ட் இருக்கும் என்ன பதட்டம் உனக்கு இல்லாமைய யாரோட தலையில போடுறது இருக்கிறவன் தலையில என்ன செய்யறது போடுறது நீ உண்மையிலே கௌரவமான எப்ப தெரியுமா அல்லாஹு தாலா உன்னைய தடுத்து சோதிக்கிறான் அவனை கொடுத்து சோதிக்கிறான் இவ்வளவுதான் இதை மட்டும் நீ நினச்சி என்று சொன்னால் நீ எங்கே என்ன செஞ்சிருவே இருப்பாய் ஆனால் இது நம்மகிட்ட இல்லை பதட்டம் கிடைச்சா போயிருமன்ற பதட்டம் இல்லாட்டி எப்படா கிடைக்குமன்ற பதட்டம் அதை அல்லாஹூத்தாலா சொல்கிறான் யாருக்கு இது இருக்காதுண்டா தொழுகையாளிகளுக்கு இருக்காது என்றான் ஏ அவன் தான் அழகாக நல்ல வியாபாரம் போயிட்டு இருக்கிற டைமில் கடையை மூடிட்டு வந்து தொழுவான் அவனுக்கு பதட்டம் இருக்காது நல்லா அப்படியான் நல்ல பிஸ்னஸ் போயிட்டு இருக்கும் அப்போ பிஸ்னஸ் போயிட்டு இருக்கிற டைமில் கடையை மூடிட்டு இப்போ நான் அல்லாஹுக்கு போயிட்டு தொழுறானா அவன்கிட்ட பதட்டம் தானாக என்ன செய்யும் போகும் அவன் அல்லாஹ் அதை இஷா இஷாவுக்கெல்லாம் மூடிட்டு வந்து தொழுறானா அவனுக்கு என்ன செய்யும் பதட்டம் தானாக குறையும் அப்படியே நல்ல வியாபாரம் நடந்துட்டு இருக்கிற டைமில் தகஜத்துக்கு கடையெல்லாம் மூடிட்டு வந்து தொழுறானா ரமதானுடைய காலங்களில் அவனுக்கு என்ன செய்யுது பதட்டம் குறையும் பல பொருளாதாரத்தை கொடுக்குறானா ஒரு கோடி வருது ஒரு லட்சத்துக்கு சக்காத்துக்கு கொஞ்சம் பெருசா இருக்காது ஒரு கோடி கொடுக்கிற டைமில் எப்படி இருக்கும் ஒரு கோடிக்கு ரெண்டரை லட்சம் இதே நூறு கோடி இருந்தா ரெண்டரை கோடி ரெண்டரை கோடியை கொடுக்க வேண்டி தான் நிறைய பேர் ப்ரொஜெக்ட் ஆரம்பிச்சு அது எப்படி என்னது வேற மாதிரி ஆக்கிடுறது அப்ப என்ன இது என்னது இந்த மாதிரி அவன் கொடுத்து கொடுக்க வார நேரத்தில் பல ஜகாத்துக்கு செலவழிக்கிற நேரத்தில் பல லட்சக்கணக்கான தர்மத்துக்கு செலவழிக்கிற நேரத்தில் பல லட்சக்கணக்கான செலவழிச்சு போற நேரத்தில் குடும்பங்களுக்கு செலவழிக்கிற அவனுக்கு என்ன குறை பதட்டம் தானா குறையும் அல்லாஹு சொல்றா அதில் சொல்லிட்டு வானா இல்லல் முசல்லி தொழுகை தவிர அவர்கள் தொழுகையில தன் எப்பொழுது நிலையாக இருப்பார்கள் அவர்களுடைய சொத்துக்களிலே ஹக்குன் வல் கேட்டு வருகின்றவர்களுக்கும் கிடைக்காதவர்களுக்கும் அவருடைய சொத்தில் ஒரு பங்கு இருக்கும் பதட்டம் இருக்காது அவனுடைய அவனிடத்தில் பதட்டம் இருக்காது எனவே அன்புள்ள சோகர்களை இரண்டாவது மிக பிரதானமான பகுதி தடுப்பது இறைவனது அருள் அப்படின்றது நம்ம நினைக்கிறோம் தடுப்பது இறைவனது அருள் என்பதை நினைக்க வேண்டும் இது குறை வழி திருப்பி திருப்பியும் சொல்லிக்கிறேன் மறந்துடாம நமக்கு அல்ல இதெல்லாம் தடுத்தாண்டு பாருங்க தடுத்ததுனால எங்களோட ரூட் எப்படி திரும்பிச்சுட்டு பாருங்க நாங்களாம் சாய்ஸ் பண்ணிக்க மாட்டாங்க அல்லாவா திருப்பிடுவாங்க அல்லாவா உங்களை வழி நடத்தியிருப்போம் உண்மையாக சொல்ல போனால் நம்ம போட்ட திட்டமெல்லாம் நடக்குது அல்லாஹ்வுடைய அருளால் நாங்கள் வழி நடத்தப்படுகிறோம் அவ்வளவுதான் மேலோட்டமா பார்த்தா தான் நம்ம அங்கிருந்து இங்க வந்தோம் இங்கிருந்து அங்க போனோம் இருக்கும் மற்றபடி எல்லாம் பார்த்தோம்னா அங்கிருந்து எப்படி இங்க வந்தீங்கன்னா அது அல்லாவா இருக்கும் தான் என்னது காரணமா இருக்கும் இங்கிருந்து நீங்க ஏன் அப்படி போறீங்கன்னு சொன்னா அதுவும் அல்லாவு என்னது அந்த இடத்துல உங்களை நிர்பந்திச்சிருப்பான் உங்களுக்கு மேலாக ஒரு பலமான ஒரு சக்தி மூலம் நீங்க நடக்குது உங்களுக்கு விளங்கிச்சு உங்களுடைய தேர்வுகள் உங்களது சுதந்திரங்கள் உங்களது விருப்பங்களை மிகைத்து ஒரு விஷயம் உங்களை என்ன செய்து ஆட்டி படைக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் என்றாலே போதுமானது நாங்கள் வந்து என்ன அல்லாஹு தடுத்து எங்களுக்கு அருள் புரிகிறான் என்பதை புரிந்து கொள்ள இது இரண்டாவது விஷயம் ஒரு மனிதன் சோதனையான காலநிலைகளில் எப்படி இருக்கணும் என்பதற்கான ஒரு இன்னொரு மனோநிலை மூன்றாவது அன்புள்ள சகோதரர்களே இஸ்லாம் தடுப்பதும் இறைவனது அருளை என்று சொன்னதனாலோ கதிரில் உள்ளது தான் நடக்கும் என்று சொன்னதுனாலோ என்றைக்கும் சொல்லல உட்காந்துட்டு உட்காந்துட்டீங்க அல்லா தான் என்ன செய்ய போகுது நடக்க போகுது தடுக்கிறது மறுநல்லாம் அதனால் அதனால வீட்டுல என்னது இருக்கிறேன் இப்படியும் சொல்லல இஸ்லாம் இப்படியும் சொல்லல ரசூல் அலிம் சொன்னார்கள் அழகான ஒரு வார்த்தை ரசூல்லான் சொல்றாங்க அதாவது உனக்கு எதெல்லாம் பிரயோஜனம் தரும்னு நீ நினைக்கிறாயோ அதுல ஆர்வமாக இருக்கு ரசூலா அதில் ஆர்வமாக இரு எனக்கு அது கிடைக்கணும் நான் நல்லா வாழணும் நான் வந்து நல்லா வாழணும் சந்தோஷமாக இருக்கணும் குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும் பிள்ளைகள் சந்தோஷமாக இருக்கணும் என்ன சமூகம் என் ஊர் எனது நாடு என்னால் என்ன செய்யணும் சந்தோஷமாக இருக்கணும் நான் கொடுக்கணும் நான் கொடுக்கணும் அதனால் சந்தோஷமா இருக்கணும் நான் சந்தோஷமாக இருக்கணும் மகிழ்ச்சியாக இருக்கணும் என்றதை இஸ்லாம் என்றைக்கும் என்ன செய்ததில்லை தடுத்தது கிடையாது எஹ்ரிஸ் அலாமாயம் ஃபா உக் நீங்கள் உங்களுக்கு வரக்கூடிய உங்களுக்கு எதெல்லாம் ஆர்வமாக இருக்குதோ அதில் என்ன செய்யுங்க சுர்சல்லா ஹுலி வசலம் அவர்கள் உதவெடுத்து கொண்டிருக்கிறார்கள் அம்ர என்ற நபித்தோலர் பக்கத்திலேருந்து அவருக்கு சொன்னாங்க தண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்போ சொல்றாங்க உன்னை ஒரு படை தளபதியாக அனுப்ப ஆசைப்படுறேன் அப்படி போனீங்கன்னா யுத்தகலம் உங்களுக்கு நிறைய கனிமத்தை என்ன செய்யும் எதிரிகள் விட்டு செல்கின்ற அந்த கனிமத்துக்கள் உங்களுக்கு பெரும் பங்கு என்ன செய்யும் கிடைக்கும் அவர் சொல்கிறார் அல்லாவின் தூதரை நான் அம்மா ஹதா அஸ்லம் நான் இதற்காகலாம் என்ன செய்யலை இஸ்லாத்துக்கு வரலை இந்த கனிமத்துக்காகலாம் அவர் உண்மையாக சொல்றார் அவர் உண்மையாக சொல்கிறார் உள்ள அதுக்காக வரலை அப்படின்றார் ரசூல் சல்லா அலுவலம் சொன்னாங்க யா அமல் நியமல் மாலு சாலே ஹெலில் மர் இஸ் சாலே நல்ல பணம் நல்ல பொருளாதாரம் நல்ல மனிதனுக்கு கிடைப்பது மிக சிறந்தது நான் ஒரு நல்ல பொருளாதாரம் ஒரு நல்ல மனிதனுக்கு கிடைச்சா அது மிகவும் சிறந்தது என்று ரசூல் சல்லா அலுவலம் சொல்கிறாங்க அப்புறம் ரசூல் நாங்கள் என்ன சொல்கிறாங்க நீ வந்து என்னது உனக்கு நல்லது கிடைக்கணும் உனக்கு ஏதாவது பொருளாதாரம் கிடைக்கணும் என்றதுல ஆர்வமாக இருக்கணும் ஆர்வம் இல்லாம அம்பேன் உட்கார்ந்துட்டு இருக்கீங்க இஸ்லாம் என்ன செய்யல சொல்லல அதுல ஆர்வமா இருக்கணும் ஹலாலா உழைக்கணும் எல்லாம் ஒரு மனிதனுக்கு ஆர்வம் இருக்கணும் இந்த ரெண்டும் சேரணும் பின்னால சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்கள் அவைகளும் சேர்ந்து என்ன செய்யணும் அந்த ஆர்வம் போகணுமே தவிர பொறாமைப்படுவதோ மற்றவனுடைய பொருளாதாரத்தை தட்டி கழிப்பதோ வட்டியில ஈடுபடுவதோ தொழுகையை புறக்கணிப்பதோ ஜக்காத்து கொடுக்காமல் இருப்பதோ சதக்காக்களை தடுத்துக் கொள்வதோ இது போன்று இல்லாமல் பொருளாதாரம் என்ன செய்யணும் ஒரு மனிதன் ஆசை வைக்க வேண்டும் ஒரு மனிதன் ஆசை வைக்க வேண்டும் பார்க்கிறோம் நம்ம அப்துல் ரஹ்மான் பின் அவுடைய நம்ம முன்மாதிரியே பார்க்குறோம் சுபேர்பின் அபாப்டை முன்மாதிரியே அதே போல் பல நபித்தோழர்களுடைய அதாவது சாதி முனு ரபியை பார்க்கிறோம் இத்தனையோ நப்தோடர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் ஆர்வமாக இருந்திருக்கிறார் ரசூலாங்க இருக்கிற காலத்துல தான் ரசூபலாசன் அவர்கள் இருக்கின்ற அந்த காலப்ப நம்ம பெரிய ஒரு செய்தி பார்க்கணும் அப்பாஸ்லாம் அவையை பாருங்க ரசூபலாசன் பஹ்ரேனுடைய அந்த சுபகுக்கு உட்காந்துட்டீங்கன்னா அது அழகான செய்தி சுபம் முடிஞ்சு பார்க்குறாங்க அன்றைக்கு மக்கள்லாம் ரசூலாங்களை அப்படி பார்த்துட்டு இருக்கிறாங்க ரசூஸ்ராசுக்கு விளங்கிட்டு இவங்க வந்து என்னது ரைட் நமக்கு வந்து ஒரு செய்தி வந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிட்டு உபைதா வந்து பொருளாதாரத்தை எடுத்துட்டு வந்திருக்கிறான் செய்தி உங்களுக்கு கேள்விப்பட்டிக்கும் போல இருக்கேன்றாங்க ரசுல்லா அப்படின்னா என்ன பஹ்ரைன் இந்த தம்மாமி இந்த அஸ்ஸா இந்த மாதிரி ஏரியாலாம் அண்டைக்கு இந்த புள்ள உள்ள பஹ்ரைனே சேர்த்து அதுல இருந்து அந்த மக்கள்கிட்டேருந்து இருந்து வர வேண்டிய பணத்தை செஞ்சுக்கிறாங்க பதினாவுக்கு வந்திக்கிறாங்க இந்த செய்தி யாரு கேள்விப்பட்டுட்டு நம்பி தோழர் கேள்விப்பட்டு ரசூல்லாங்க அதை வந்தால் என்ன செய்வாங்க முக்கியமான போராளிகளுக்கு எல்லாம் என்ன செய்வாங்க கொடுப்பாங்க மற்ற மற்ற மக்களுக்கு கொடுப்பாங்க அதனால தான் ரசூல்லாங்கள ஒரு பார்வை என்ன செய்கிறாங்க எல்லோரும் சுபகுத்தூர் ஒரு பார்வையை பார்க்குறாங்க ரசூல்லாங்களுக்கு அது விளங்கிட்டு ரசூல்லாங்களுக்கு அதை விளங்கிட்டு அப்போ ரசூல் சார் ஆனால் என்ன செய்யலை பொருளாதாரம் பண்ணணும் ஓடி வந்திக்கிறீங்க எப்படியா கண்டித்தாங்க ரசூல்லாங்க அங்கே எல்லாம் கண்டிக்கிறேன் சுபகுத்தூளுக்கு வந்த மக்கள் போட்டி கண்டிக்கிறோம் இப்போ கொஞ்சம் பிரச்சாரங்கள் வரைக்கும் வந்தாலும் ஏச்சி வராட்டியும் ஆச்சு இப்போ கொஞ்சம் பிரச்சாரம் எப்படி வந்தாலும் ஏச்சு வராட்டியும் ஆச்சு வந்தீங்க இங்க சொன்னால் சொன்னா பள்ளிக்கு வராங்க இல்லையா வந்தா வந்து வேலை இல்லை விளங்கிட்டா இஹ்லாசரிக்கணும் அப்படின்றது இஹ்லாசிரிக்கிறது விளங்கிட்டா எதையாவது ஒன்று சொல்லி சொல்கிற ஒரு பிரச்சாரம் என்ன செய்து இல்லை இப்படி ஒரு தவா ரசூலான காலத்துல நான் என்ன செய்யல காணல ரசூல் சலாவோட சில வந்த மக்களை பார்த்து சொல்றீங்க அப்படியா நீங்க வந்தது போல போலீங்கன்னு சொல்லி ரசூல் சலா அவசனம் பங்கிட ஆரம்பிக்கிறான் பங்கட ஆரம்பிச்ச நேரத்தில் அப்பா சொல்லாம் வந்தான் ரசோல்லா இப்போ எவ்வளவு பங்கடுறாங்க ஒரு நீ உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுங்க அப்படின்னு சொல்லி அப்பாசு வந்து தண்ட சவுபை விரிக்கிறாங்க சௌப விரித்து முற்றுஞ்ச அளவுக்கு த வெள்ளி தங்க நாணயம் பெரும்பாலும் திருகமாக வெள்ளியாக இருக்கும் திருகத்தை அள்ளு அல்லுன்னு அழுறாங்க அள்ளினா தூக்கி கிளையில அவருக்கு எதை சௌபாலத தூக்கி கிள முடியாம இப்படி அழுற பக்கத்தோட கொஞ்சம் தூக்கி விடுங்கன்றார் பக்கத்தில் ஒரு சொல்றாரு கொஞ்சம் இதை தூக்கி விடுங்க வந்து யாரும் ஹெல்ப் பண்ணக்கூடாது யாரும் அவரே தூக்கணும் என்ன அதாவது தந்தை அவர் என்ன நடக்குது அவரா என்ன செய்யறாரு கஷ்டப்பட்டு தூக்க கூட கொஞ்சம் பணமெல்லாம் கீழே உளுந்திருது எல்லாரும் தூக்கி விட்டுருக்கேன் அதெல்லாம் எடுத்துட்டு போய்த்திருப்பாரு ஆனா தூக்கிட்டு கொஞ்சம் எடுத்துட்டு போறாங்க ரசூல்லாங்க இப்படி அவரை பார்த்து கொண்டே இருந்தார்கள் மறையும் வரைக்கும் அது அவருடைய பொருளாதார ஆசையை ரசூல் செல்ல அவர்கள் பார்த்துக்கொண்டு அவர் மறைமறைக்கும் பார்த்து கண்டிக்கிறேன் இந்த இப்படி அள்ளிட்டு என்னது ரசூல்லாம பார்த்து கண்டிக்கிறான்னு பாக்குறோம் யார் அப்பா சலதிலானவர்கள் இஸ்லாத்துக்கு மிக பெரும் தியாகம் செய்த நபித்தோழர் பெரும் தலைவர்களை எல்லாம் இஸ்லாத்தை கொண்டு சேர்த்தவர் மிக சிறந்த நபித்தோடர் ரசூல் சல்லா விரும்பிய ஒரு நபித்தோழர் அப்படி சேவை செய்தவர் ஆனா அவர் பொருளாதாரத்துல ஆசிரியர் ரசூலாங்க என்ன செய்யல தடுக்கல அவர் ஹராமா இல்லை வட்டியலா இல்லல்ல அவருக்கு பெரிய பங்கு இருக்குது அதுல அது எடுத்துட்டு போனது ரசூல்லாங்க என்ன செய்யல அல்லல்ல ரசூலாங்க ஆர்வங்களை குறச்சாங்க நீங்கள் ஆர்வம் படுறது இப்படி போகக்கூடாதுன்னு சொன்னாங்க அப்போ தான் ரசூல்லாங் சோர ஃபவுல்லாஹிமா அக்ஷா அலைக்குமுல் ஃபக் இந்தமா அக்ஷா அலைக்கு முத்துன்யா அதாவது நான் உங்களுக்கு வறுமையே பயப்படவில்லை உங்களுக்கு இந்த உலகத்தையே பயப்படுகிறேன் ஆரம்ப காலத்தில் உள்ளவர்களுக்கு அது அதாவது விரி விரிக்கப்பட்டது போல உங்களுக்கும் விரிக்கப்பட்டு ஃப தனா கமா தனா ஃபசுஹா பத்து குலி கமா அல அவர்கள் எப்படி அதில் போட்டி போட்டு அழிந்தார்களோ அதுபோல நீங்களும் அழிந்து விடுவீர்கள் என்று தான் நான் என்ன செய்கிறேன் பயப்படுகிறேன் என்று ரசூல் சல்லாஹலம் சொன்னார்களே தவிர அது எடுக்காதீங்க என்று ரசூல் சல்லாசலம் என்ன செய்யல சொல்லல அப்ப இஸ்லாம் வந்து எங்களுக்கு இந்த உலகத்தில் வாழ சொன்ன மார்க்கம் அதுதான் பெரிய கவலையாக இருக்குது சாக சொன்ன மார்க்கத்துலேருந்து தொழுகை விட்டா பரவாயில்ல வாழ சொன்ன மார்க்கத்துலேருந்து தொழுகை விடுறாங்கடா வாழ சொன்ன இருந்து இதெல்லாம் எப்படி இருக்கும் சம்பாதி உலை குழந்தை உழைச்ச பின்னால குழந்தைகளுக்கு சொத்து பங்கீடு எப்படி மனைவிக்கு எப்படி கணவனுக்கு எப்படி தம்பிக்கு எப்படி தங்கச்சிக்கு எப்படி கொடுக்கணும் நீ உன்ன சொத்தை டோட்டலா வசியத்து பண்ணிடாத பிள்ளைகளுக்கு விட்டுட்டு இப்படி சொன்ன ஒரு மார்க்கத்தில் இருந்துட்டு உலகத்தையும் பார்க்கணும் பார்க்கத்தான் சொல்லுது இஸ்லாம் உலகத்தையும் பார்க்கணும் அதுக்கு என்ன வழி சுபோ தொழிலோ விடுறது இப்படி உலகத்தை பார்க்க கூடாது என்றதைதான் இஸ்லாம் எங்களுக்கு சொல்ல கூடிய விஷயம் இஹரிஸ் அலா மா யம் உனக்கு ஆர்வம் வரக்கூடிய உனக்கு உனக்கு நல்ல விஷயங்களில் நீ ஆர்வத்தோடு இரு ஃபின் அஸாபக ஷை ரசூலுல்லாஹ் சொல்றார் அவலா தஃஜிஸ் என்ன செய்ய வலா தாஜிஸ் இயலாது என்று சொல்லாத முடியாதே என்ன செய்யாதே சொல்லாதே சோர்வடைஞ்சிராதேன்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சோர்வடைந்து விட வேண்டாம் அல்லாஹ்வின் மீது என்னது பொறுப்பு சாட்டு செயல்படு ஃபைன் அஸாபக ஷை அப்படி போற வழியில் உனக்கு ஏதாவது தடைப்பட்டு சோதனை அமைஞ்சால் அன்னி கதா இப்படி எல்லாம் செஞ்சிருக்கேன் கதா இப்படி எல்லாம் இப்படியெல்லாம் இருக்குமே சொல்லாது வலாக்கின் குள் கத்தர் அமாஷான் அல்லாஹு தாலா நாடியது எங்களுக்கு என்ன செஞ்சது நடந்தது அப்படி என்று சொல்லி சொல்றான் அல்லா அப்போ ஆர்வம் படுங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்கத்தில் ஆர்வம் என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்கத்தில் இருந்து கொண்டு நம்ம இப்படி என்ன செய்யக்கூடாது இந்த மாதிரியான பதட்டங்களை அடையக்கூடாது என்பதை நாங்கள் பார்க்கிறோம் நான்காவதாக கடைசியாக என்ன அப்படி என்று சொன்னால் அன்புள்ள சகோதரர்களை இந்த அளவுக்கு இஸ்லாம் எங்களுக்கு சோதனை நேரங்களில் இதுக சொல்ற அதே நேரம் நாலாவது ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் இந்த உலகத்தில் சாதாரண மனிதராக வாழ்ந்து விட்டு போனாலும் நாளை மறுமையில் அல்லாஹூ தாலா நீங்க எப்படி வாழ்ந்தீங்க என்றத்தை கணக்கு பார்த்து சொர்க்கம் நரகம் தீர்மானிக்க போறான் அதே நேரம் சாதனையாளராகவும் இந்த உலகத்தில் மௌத்தாகலாம் எப்படி மரணிக்கலாம் ஒரு இமாம் புகாரியாக ஒரு இமாம் முஸ்லீமாக ஒரு திருமதியாக ஒரு நசாயியாக ஒரு இபனுமாஜாவாக ஒரு பெரிய சமூக வழிகாட்டியாக ஒரு தலைவராக ஒரு பிரச்சாரகராக ஒரு சமுதாயத்துக்கு சேவை செய்த ஒரு வைத்தியராக ஒரு பெரும் சாதனை படைத்தவர் ஆகும் நம்ம என்ன செய்யலாம் மரணிக்கலாம் ரெண்டு மரணமாக இருந்தாலும் அல்லாஹு தாலா அதாவது கேட்ப கூலி தர போறான் ஆனால் சாதனையாளர்களை உருவாக்குவது சோதனையான சூழ்நிலைகள் மட்டும்தான் எப்படி ஒரு சாதனையாளர் உருவாகுவது என்பது சோதனையான சூழ்நிலையில மட்டும்தான் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லாஹு உங்களை ஒன்றுக்கு தேர்ந்தெடுத்தால் அதனால தான் ரசூல் ரசூல் சொன்னதாக மாவியார் சொல்றாங்க அல்லாஹு தாலா ஒரு மனிதனுக்கு நலவை நாடினால் அவனை சோதிப்பான் நலவை அவனை சோதிப்பான் அப்படி என்று சொல்லி என்ன என்னூலுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள் உங்களை அல்லாஹு தாலா இந்த உலகத்துல மிக சாதனைகளை படைக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலை உருவாக்கிட்டான்டா முதலாவது உங்களுக்கு தகரது சோதனை ஏற்றுக்கொண்டிங்கன்று சொன்னால் நீங்கள் சாதனையாளர் அதில் மறுதளிச்சிங்கடா சாதாரண மனிதர் தான் அல்ல உங்களே என்ன செய்ய மாட்டா உங்களே கண்டிக்க போகிறதில்ல மறுதளிக்கிறண்டா என்ன நீங்கள் இறைவனை நிராகரிக்கலை இறைவனை நிராகரிக்கலை மோசமான வார்த்தைகள் பேசலை ஆனால் சோதனையை தாங்கலை நீங்கள் என்ன செய்யலை சோதனையை தாங்கலையாலாம் இந்த சோதனையெல்லாம் எனக்கு ஆனால் லெவலில் இருக்கிறீங்க சோதனையால்லாம் திருப்பி எடுத்துருவான் அப்படின்னா என்ன உங்கள்கிட்ட வர இருந்த ஒரு மிகப்பெரிய ஒரு அருளை என்ன செய்கிறாளா திருப்பி எடுக்கிறான்னு அர்த்தம் உங்களுக்கு ஒன்று பெருசாக தர இருந்தாண்டா உங்களுடைய சோதனை மிக பெரிதாக இருக்கும் அதனால தான் ரசூல் அவங்க சொன்னாங்க என்ன அசத்து நாசி பலா அன் அல் சோதனையில் கடுமையாக சோதிக்கப்பட்டவர்கள் நபிமார்கள் சும்ம சாலிஹும் சும்மல் அம்சல் ஃபல் அம்சல் பின்னர் நல்லவர்கள் பின்னர் அவர்களை போல வாழ முயற்சி எடுத்தவர்கள் எனவே அன்புள்ள சகோதரர்களே சோதனைகள் என்பதை அல்லாஹு தாலா ஒருவனுக்கு அப்படி அதிகமாக கொடுக்குறான்னு சொன்னால் அவனில் இருந்து அல்லா பெரிய ஒரு ஆளாக அவனை உருவாக்க நினைச்சான்னு சொன்னா பெரிய சோதனைகளை கொடுப்பான் அவன் அதுல மிக திருப்தியோடு அந்த சோதனையை ஏற்றுக்கொண்டாள் அதான் மிக முக்கியம் அந்த சோதனையில அவன் பொறுமையாக இருந்து நல்ல முறையில் வாழ்றது வேறு அந்த சோதனையை எக்ஸெப்ட் பண்ணி அதை அங்கீகரித்து தாங்குறது இருக்குது அது வேறு அதுல திருப்தி காண்றான் அதுல அவனுக்கு எந்த விதமான அங்கலாய்ப்பும் இல்லை அல்லாம அவன் வந்து பன்மடங்காக சுஜூது செய்கிறான் இல்லாது இருக்கிற நேரத்தை விட இல்லாத நேரத்தில் அவனுடைய சுஜூதுகள் அதிகம் இல்லாத இருக்கிற நேரத்தை விட இல்லாத நேரத்தில் அவனுடைய புன்முறுவல் அதிகம் அவனது பொறுமை அதிகம் அவனுடைய மனத்தாங்கள் அதிகம் அவன் பேசுகிற நன்றிகள் அதிகம் என்று சொன்னா அல்லாஹால என்ன செய்வான் அவனுக்கு திறக்கக்கூடிய வாசல் என்பது சாதாரண ஒரு வாசலாக என்ன செய்யாது இருக்காது ஆனால் எங்கள் அதிகமான பேர் அதை தாங்கிக் கொள்கின்ற அந்த மனோநிலைக்கு என்ன செய்ய மாட்டாங்க வரமாட்டார்கள் அதனால அல்லாஹு தாலா என்ன செய்கிறான் அந்த சாதனை என்ற படியிலிருந்து அவர் என்ன செஞ்சார் இறக்கிறார் சாதாரண ஒரு மனிதராக அவன் வாழ்ந்து முடிக்கக்கூடிய நிலையை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் பல்லருடைய வரலாற்று நம்ம இதை என்ன செய்திருக்கிறோம் கண்டிருக்கிறோம் ஒரு தியாகம் ஒருவரை உருவாக்கி இருக்கும் ஒரு மரணம் ஒருவரை உருவாக்கியிருக்கும் ஒரு கஷ்டமான தொடர்ச்சியான வறுமை ஒருவரை உருவாக்கி இருக்கும் காரணம் அவர் காட்டிய பொறுமையும் அவர் காட்டிய நிதானமும் அவர் காட்டிய அந்த திருப்தியும் இறைவனோடு அவர் அடையக்கூடிய திருப்தியும் அன்புள்ள சகோதரர்களே சோதனை நேரங்களில் தான் அல்லாஹுத்தாலாவுடைய அதாவது நெருக்கம் உண்மையான ஒரு நல்ல ஒரு மனிதனுக்கு அதிகமாகும் அவன் அந்த நேரத்தில் சுஜூதில் விழுகிற நேரங்கள் இறைவனோடு அழுகிற நேரங்களில் அல்லாஹூத்தால இந்த உலகத்தில் மற்றவர்களுக்கு தோன்றாத வெளிச்சங்களை எல்லாம் என்ன செய்வான் அல்லா தோன்ற வைப்பான் இந்த உலகத்துடைய அக்கீக்கத்தை அவனுக்கு என்ன செய்யும் யதார்த்தம் அவனுக்கு புரியும் அந்த நேரத்தில் அவனுக்கு வரக்கூடிய சக்தி இருக்குது நான் வந்து இந்த உலகத்துல எனக்கு எதையும் எதிர்த்து வாழலாம் என்று வரக்கூடிய சக்தி வேற அவனுக்கு என்ன செய்யாது அது வராது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லாஹூ ர ஆழமே இந்த ஆழமான ஒரு மன அதாவது இறைவனது சோதனைகளை தாங்கி எங்களை நாங்கள் உருவாக்கிக் கொள்கின்ற ஒரு சாதனையாளராக நம்ம வர வேண்டும் என்று சொன்னால் இந்த கஷ்டமான சூழ்நிலைகள் நாங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பெல்லாம் என்ன செய்யணும் தரணும் நமது பிள்ளைகள் நம்ம அடுத்த ஒரு சமுதாயமாக பார்க்குறது யாரே நமது பிள்ளைகள் பெரியாளாக வரணும் இவன் வந்து எங்கேயோ போகணும்னு நினைக்கிறோம் ஆனால் அவனுக்கு முதலாவது ஒரு வேலை செய்கிறோம் எந்த கஷ்டமும் படக்கூடாது அவனுக்கு என்ன வச்சுக்கிறோம் அவனுக்கு எல்லாம் செய்கிறோம் அவன் பே எல்லாமே அவன் எதை காணாமல் வளர்றான் தெரியுமா கஷ்டங்களையும் வறுமையையும் சோதனையும் காணாமல் வளர்கிறான் அதனால் நீங்களே சின்ன விஷயத்தில் ஆள் நிக்க மாட்டான் சின்ன விஷயத்தில் இருக்காது சின்ன விஷயத்தில் பதட்டம் அடைஞ்சிருவான் ஆனால் அவன் நல்லவர் அவர் என்ன நல்லவர் நீங்க நினைச்ச சாதனை வந்துட்டு என்ன செய்யலை வருவது இல்லை என்பதை நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் எனவே அன்புள்ள சகோதரர்களே நாங்கள் என்றைக்கும் புரிந்து கொள்ள வேண்டும் கஷ்டமும் வறுமையும் தான் ஒருவனை என்ன செய்கிறது உருவாக்குகிறது என்பதனால இந்த எந்த ஒரு நிலைகள் நாம் என்ன செய்யக்கூடாது பதறக்கூடாது பதறாத இருக்கிறதுக்கு ரசூல் கேட்ட ஒரு அழகான ஒரு துவா தான் அல்லாஹும் இன்னி அவுது பிக்க மினல் ஹம்மி வல் ஹஸன் வல் அஜிசி வல் கசல் வல் ஜூபுனி வல் புகுல் ஒதல் ஐத்தைன் வகலபத்து ரிஜா அதாவது அந்த டோட்டல் பிரார்த்தனை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் ஒருவனுடைய ஆளுமையை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம் யா அல்லாஹ் ஹம் ஹசன் இரண்டு விதமான கவலைகள் கடந்த காலம் வரப்போகின்ற நிகழ்வுகளை வைத்துள்ள கவலைகள் இந்த கவலைகளை விட்டு நான் என்ன செய்கிறேன் பாதுகாவல் தேடுகிறேன் கசல் சோம்பேறித்தனம் கோழைத்தனம் கடன் தொல்லை அதுபோல மக்கள் எங்களை மிகைத்து செல்வது இவைகள் எல்லாவற்றையும் நான் என்ன செய்கிறேன் பாதுகாவல் தேடுகிறேன் நபி அவர்கள் அதிகமாக கேட்கக்கூடிய துவாண்டு தான் என்ன செய்கிறாங்க சொல்லி காட்டுகிறார்கள் அல்லாஹு ரபுல் ஆலமின் சோதனையான சூழ்நிலைகளை பொறுத்து சிறந்த இந்த சமுதாயத்துக்கு பல சாதனைகளை முன்வைத்த மக்களாக அல்லாஹு தாலா எம்மை அங்கீகரிப்பதுடன் மறுமை நாளில் சொர்க்கத்தை பெற்ற மக்களஹல்லாஹுத்தாலா எம் அனைவரை மாக்கியல் கோயிவானஹ ஆதா மா ஐந்தி உள்ள அல்மு இந்த அல்லாஹ் வா குலு ஹாதா ஹோலா